என்னையா ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை சுட்டு போட்டான், கேட்டா ஏன் காடுங்கிறான். அவனுக்கு அவன் காடுன்னு இருக்கும்போது எனக்கு என் நாடுன்னு இருக்காத? என்ன இது? ஏன்னா அங்க வந்து ஜனநாயகம் யாரும் பேசல. நாற்பது பேர் இந்த கர்நாடகால எரிச்சானடா நின்ன இடத்துல, அங்க யாரா ஜனநாயகவாதி எல்லாம் பேசல? நட்டு சாலையில எங்க அப்பா வயதை ஒருத்தவனை வச்சு கட்டி அடிச்சானடா பாறை வந்து ஓட்டுனார, அப்ப ஏன்டா யாரும் பேசல? ஆந்திர காட்டுக்குள்ள உடையெல்லாம் நீக்கி நிர்வாணம் அனுப்பி வச்சுட்டு அஞ்சாறு அதிகாரிகள் பெரிய தடி கொண்டு கம்பு முறிகிற அளவுக்கு கதற கதற அடிச்சானடா. அந்த வலி எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? ஏன் இந்த ஜனநாயகவாதிகள் நாட்டில அப்ப புற்று இருந்துச்சா? இந்தவா ஒரு நாள் இந்த அதிகாரம் எங்களுக்கு சிக்கும். அன்னைக்கு இங்க இருக்கிற இந்த வாழாட்டுறது கீழாட்டுறது இந்த சேட்டையெல்லாம் எவனும் பண்ண முடியாது. நம்ம தேவையில்லாம வந்துட்டு இங்க வந்துகிட்டு பேசிக்கிட்டு வந்து இன்னும் நம்ம கிட்ட யார் யாரெல்லாம் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர், எவன் நல்ல தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தமிழ் தாய்க்கும் பிறகுறானோடா அவனெல்லாம் தமிழர். சும்மா கே கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்குது. அது எனக்கிட்ட தான் கிடையாது, சிக்கனா ஜீமான்ட்டு எனக்கிட்டே நானும் மானங்கிட்ட தான் கேட்குறேன். யார் யாரெல்லாம் தமிழர்? ஆந்திரால அவர் தெலுங்கு தேசம்னு கட்சி ஆரம்பிச்சாரு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி. அவர்கிட்ட போய் யார் யாரெல்லாம் தெலுங்கர்? மராட்டிய நவநிர்மான்னு ஒருத்தர் ஆரம்பிச்சார் ராஜ் தாக்கரே. யார் யாரெல்லாம் மராட்டியர்? திராவிட முன்னேற்றம், திராவிட பின்னேற்றம் அதெல்லாம் வச்சாங்க. அவங்ககிட்ட போய் யார் யாரெல்லாம் திராவிடர்? அது கேட்கல, அது கேட்கல. எல்லாவற்றையும் மாற்றணும். தாத்தாவுக்கு வந்து மரியாதை செய்யறது, புகழ் வணக்கம் செலுத்துவதுங்கிறது என்னது? அவர் கண்ட கனவு. சாதியை ஏற்றுதாழ்வற்ற சமூக விடுதலை, பொருளாதார விடுதலை, மனிதனை மனிதன் சமமாக மதிக்கிற அந்த அந்த உரிமை. அதான் பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், ஜனநாயகம் என்பது என்ன? மனிதனை மனிதன் சுரண்டுகிற நிலை இருக்கிற வரை, மனிதனை மனிதன் சமமாக நடத்தாத சமத்துவமின்மை நீடிக்கிற வரை அங்கு ஜனநாயகம் இருக்காது, இருக்கவும் முடியாதுன்றான் பிடல் காஸ்ட்ரோ. அப்படி பார்த்தா இந்தியா ஒரு ஜனநாயக நாடே இல்லை. வார்த்தை அளவில் இருக்கு, வாழ்க்கையில் இருக்கா, நடைமுறை இருக்கா, செயல் வடிவத்தில் இருக்கா? சத்தியமா இல்லை. அதை உருவாக்குவது எந்த கனவை கொண்டு நமது தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் வாழ் வாழ்நாளின் இறுதி நொடி வரை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைத்தாரோ அந்த பணியை தொடர வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு இல்ல, வினோத்துக்கு இல்ல, இங்க உட்கார்ந்து இருக்கிற செழியனுக்கு இல்லை, எல்லாருக்கும், எங்களுக்கு இல்ல, நம் ஒவ்வொருத்தருக்கும் கையளிக்கப்பட்டிருக்கு. இது எங்க வேலையை நினைச்சு நீங்க போய் படுத்துக்கிறது இல்லை. இது தமிழர்களுக்கு ஒரு பெரிய கட்ட குணம் இருக்கு. தான் வீட்டுக்குள்ள எரியாத வரை தண்ணி எடுத்துட்டு வர மாட்டான். எழுத்த விட தானே எதுவும் கதவை சாத்திட்டு படுப்பான், தூங்கிடுவான், ஜாம்பலா கிடப்பான். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கிறணும்.
இனிமேல் கட்டாயமா நம்ம வீடுகளில் மாட்டுக்கறி சாப்பிடணும். மாட்டுக்கறி சாப்பிடணும். நல்லா சமைக்கிறத எனக்கும் கொஞ்சம் கொடுக்கணும். அது சும்மா நீங்களா தின்னுட்டு கூடாது. நல்லா மாட்டுக்கறியை தின்ட்டு நம்ம பிள்ளைகளை போய் நல்லா விளையாட சொல்லுங்க, ஓட சொல்லுங்க, ஜிம்முக்கு போக சொல்லுங்க, நல்லா பாடியை தூக்கி வச்சுக்கிற சொல்லுங்க. ஒரு நாள் அதுக்கு வேலை வரும். புரியுதா? ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்? நான் சாப்பிட்றேன். ஜல்லிக்கட்டுக்காக போராடுகிறார்கள், மாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிறார்கள், ஆனால் மாட்டுக்கறி தின்பம் என்கிறார்கள். சீமான் இப்படி பேசுகிறார். நான் போராடினதே சாப்பிடுறதுக்கு தாண்டா, மாட்டை காப்பாற்றணும்னு நினைச்சதே சாப்பிடுறதுக்கு தான். இதுல என்னமோ பசு பசு புனிதம், பசு காப்பாற்றணும்னு. இந்த பசு ஓம் பஸ்ஸான்னு கேட்டேன், பதில் சொல்லல. இது ஓம் பஸ்ஸா? இது ஊராம் பஸ். என் பஸ்ஸை கொன்ன அயோக்கிய பையாரு நீ தான். என் பஸ்ஸை பல ஆயிரம் பல நூறு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கொன்னுட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஏழு கோடி மாடுகள் வச்சிருந்தேன். அம்புட்டு என் நாட்டு மாடு, சிவப்பசகி, சாக்கிவால், ஓங்கோல், கிர்ரு, தேனி மலை மாடு, பருகூர் பட்டி மாடு, இப்படி காங்கேயம், கார்பர்க்கன்று பல மாடுகள் வச்சிருந்தேன். எல்லாத்தையும் ஒழிச்சுட்டேன். என் மாட்டை கொண்டுட்டு இது சீமை பசு, ஊராம் பசு, இது கோமாதா கிடையாது, கோ கோமாதா. இதை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இதை கறக்குது. ஏ இது வந்து வதை, வதைனா நெய்திங்காத, பால் குடிக்காத, பேஸ் பேஸ் நல்லா இருக்கு, நரசூஸ் காப்பி குடிக்காத, அது வதைதானப்பா. எல்லாத்தையும் நீங்க சொல்றதை கேட்க முடியாது. எங்களுக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்கள் அரசு கையில் எடுப்பதை தவிர வழி இல்லை. எத்தனை நாளைக்கு தான் நடுவாசல உட்கார்ந்து போராடி இருக்கிறது? எத்தனை நாளைக்கு தான் கதிராமங்கலத்தில் கிடந்து கத்திட்டு கிடக்கிறது? எங்க அரசுனா காவல்துறை எங்க மக்களை அடிக்குமா? அப்படி ஒரு காவல்துறை தான் எங்க காவல்துறை இருக்குமா? ஏ ஓஎன்ஜிசி குழாயை வச்சு எடுக்குமா? ராவோ ராவா பிடிங்கி போட்டுருவோம். எங்க குழா இருக்குன்னு தெரியாது எவனுக்கும். அது நிலைமைங்க ஒரு உறுதியா வரும். எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. திரும்ப திரும்ப சொல்றேன், ஆனால் அம்பேத்கர் சொன்னது. அவரை வெறும் படமாவும் பேராவும் வச்சுக்கிட்டு பயனில்லை ராஜா. அம்பேத்கர் வளவன் என்றோ அம்பேத்கர் பிரகாசம் என்று வச்சு பயனில்லை. சிலை வச்சும் படம் வச்சும் பயனில்லை. கருத்தியலை தத்துவத்தை தூக்கி சுமக்கணும். அதுலதான் வெற்றி இருக்குது, அதுலதான் வெற்றி இருக்குது. அம்பேத்கர் நமக்கு படம் அல்ல, பாடம். தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் படம் அல்ல, பெயர் அல்ல, நமக்கு படிப்பினை, வரலாறு, வழித்தடம் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் கவனத்தில் வச்சுக்கணும். கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். என் அன்பிற்குரிய சொந்தங்களுக்கு, அருமை தம்பிதங்களுக்கு சொல்லுவேன், நம்பிக்கையோடு இருங்கள். உறுதியாக நாம வெல்லுவோம், உறுதியாக நாம வெல்லுவோம்.
பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, பெண்ணி அடிமைத்தனம், மது, மத போதை, சாதிய இழிவு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இது எதுவும் இல்லாத தூய ஒரு தேசத்தை நம்ம படைக்க போறோம். எல்லாருக்கும் கல்வி தரமான சமமான, எல்லாருக்கும் மருத்துவம் சரியான சமமான தரமான, எல்லாருக்கும் மருத்துவம், எல்லாருக்கும் நல்ல பாதை வசதி, தடையற்ற மின்சாரம், தூய குடிநீர் இலவசம், வீட்டு வாசல்ல குழாயை போட்டு ஊத்திடுவேன், நீ கவலையே படாத, தண்ணி எப்படி கொண்டு வரேன்னு பாரு. எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெய்யுது கன்னடருக்கு, நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்யுது, நாலாயிரம் டிஎம்சி தண்ணீர், ஆயிரத்தி நூறை பயன்படுத்துறோம். நல்லா கவனிச்சுக்கணும். மீதி ரெண்டாயிரத்தி நூறு டிஎம்சி தண்ணீரை கடல்ல கலக்க விடுறோம். இந்த ரெண்டாயிரத்தி நூறு டிஎம்சி தண்ணியை சேமிப்பேன். நான் கேட்பேன், ஏப்பா கர்நாடகா உனக்கு தண்ணி வேணுமாப்பா, உனக்கு வேணுமா? அவனுக்கு கொடுப்பேன், கூட சேர்த்துப்பேன். கூட சேர்த்துக்கிட்டு, ஏ இங்கே வரு, இங்கே வருப்பா, கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வரணும், மருத்துவத்தை மாநில பட்டியல் கொண்டு வரணும், இந்தி ஹிந்திமா வாயில டச்சுன்னு குத்தி விடணும், வா வா வா, அவனை சேர்த்துக்குவேன். நான் சண்டை போட மாட்டேன்ல, அவன் நம்மால் தானே, நம்ம ஆத்தாவுக்கு பிறந்தவன் தான், தமிழ் தாயின் பிள்ளைகள் தான் அவங்க. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி தெலுங்கன் தமிழன், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர் தமிழர், வெறும் ஐநூறு ஆண்டு தான் ஆயிருக்கு மலையாளம் பிறந்து. இப்ப சொன்ன பாரு, ஒன்பதாம் நூற்றாண்டு பத்தாம் நூற்றாண்டுல என்ன நடக்குது? தமிழ் எழுதியிருக்கான் சேரமான் பெருமாள், தமிழ் பாட்டன், தமிழ் முன்னோர். பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகு வெறும் ஐநூறு ஆண்டுகள்ல தான் சமஸ்கிருத மொழியோடு நம்ம தாய்மொழியை கலந்து பேசி சோறு சாதமாச்சு, மகிழ்ச்சி சந்தோஷமாச்சு, இழப்பு நஷ்டமாச்சு. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதுல தொலைஞ்சது நம்ம நம்ம மலையாளி ஆகி போயிட்டான், நம்ம பாட்டன் பிள்ளைகள்லாம். நீ மலையாளத்திலிருந்து சமஸ்கிருதம் எடுத்தீங்கன்னா தூய தமிழ் சொற்கள் இருக்கும். நீ வாட்டர் ஃபால்ஸை மொழிபெயர்த்து நீர்வீழ்ச்சின்னு இருக்க, அவன் தூய தமிழ் சொல்ல அருவியை வச்சிருக்கான், அருவின்னா. நீ மகனேங்கிற அவன் மோனேங்கிறான், நீ மகளேங்கிற அவன் மோனேங்கிறான், அவ்வளவுதான். நீ சாதம்ங்கிற அவன் சோறும்பா, நீ வணக்கம்னா அவன் நமஸ்காரம்னா கதை முடிஞ்சுச்சு. இதான் நடந்தது. அதனால யார் கூடவும் நமக்கு பகை கிடையாது. எல்லாரும் நம்ம உடன் பிறந்த உறவுகளை தான் நம்ம நேசிக்கிறோம். நம்மளை தான் அவங்க பகையா நினைக்கிறாங்க. அது காலம் வரும், புரிஞ்சுக்கிடுவான். நீ கவலைப்படாம இரு, உறுதியா நம்ம வெல்ல போறோம். இது நம்ம தாத்தா மேல ஆன, நம்ம தாத்தா வழி நடத்திய கொள்கையின் மீதான உறுதியா நம்ம வெல்லுவோம்.